ஒவ்வொரு தொழிலாளியும், அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மற்றும் டெக்னீஷியன்கள், அவர்கள் போக்குவரத்து துறையில் 30 வருடம் அல்லது 40 வருடம் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெறுகின்ற பொழுது அவர்களிடமிருந்து பணிக்காலத்தில் பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த PF provident fund என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வைப்பு நிதியை அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நாளிலேயே வழங்க வேண்டும் என்பதுதான் நடைமுறை. என்று சொன்னால் அவர்கள் பெரிய சம்பளத்துக்கு ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் 40,000 50,000க்குள்ள தான் சம்பளத்துக்கு இருக்கிறார். 30 வருஷம் 40 வருஷம் அவர்கள் உழைத்து விட்டு வெறுங்கையில் போய் அவங்களால எப்படி வாழ்க்கையை தொடர முடியும்? அவங்களுக்கு பென்ஷன் முறைகளும் பெருசாக இல்லை. அதனால் இப்போது நாம் அறிந்த வரையிலும் இந்த கடந்த 5-6 ஆண்டுகளாகவே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதாவது போக்குவரத்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துநர்கள் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வைப்பு நிதி எங்கே இருக்கிறது என்றே தெரியாமல் இருக்கிறது. அது வழக்கமாக PFL தான் வைக்கணும். அரசு ஊழியர்களிடத்தில் ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்டு, ESI அது மாதிரி ஏதாவது பிடித்தம் செய்தால் அது ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆஃபீஸுக்கு போகுது. ஆனால் தொழிலாளர்களிடத்தில், போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடிக்கக்கூடியது ஒரு புதிய அறக்கட்டளை ஒன்று, ட்ரஸ்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் கொண்டு போய் சேர்க்கிறதாக சொல்கிறாங்க. அது என்ன நடைமுறை, அது சட்ட ரீதியாக எப்படி செல்லுபடியாகும் என்று தெரியவில்லை. சரி, அப்படியாவது பிடித்தார்களே, அதை ஒவ்வொரு எந்த தொழிலாளிகள் ஓய்வு பெறுகின்ற பொழுது ஏன் அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதில் ஏதோ பெரிய முறைகேடு நடந்ததாக அவர்கள் சொல்கிறார். ஏறக்குறைய 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களை பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களிடத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட பணம் அது 10 பேர், 8 கோட்டா மேலாண்மை இயக்குநர்கள் மற்றும் 4 சங்க பேரவை பொதுச்செயலாளர்கள் ஆகியோருடைய மேற்பார்வையில் ஏதோ ட்ரஸ்ட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி அந்த ட்ரஸ்ட்டில் பணம் லைவாக அப்படியே முழுமையாக இருந்தால் இப்போ ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கு அல்லது ஏற்கனவே 5-6 வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு அதை கொடுத்துடலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு, போக்குவரத்து கழகம், அதன் அமைச்சர் அவர்கள் இதில் ஏன் குறைபாடு வைக்கிறீங்க? புதிய கோரிக்கைகள், சம்பள உயர்வு கொடுக்கறது இருக்கட்டும், பழைய பென்ஷன் முறைகளை அமலாக்குறது, இதெல்லாம் கூட நீங்கள் வேறு காரணம் சொல்லலாம். ஆனால் அவர்களிடத்திலிருந்து பிடித்த பணத்தை நீங்கள் எதுக்காக 6-7 வருஷமாக நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க? அப்போ அந்த பணம் எங்கே போச்சு, அது என்னாச்சு அப்படிங்கிறது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் அந்த துறை பொதுமக்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் விளக்கம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த பணம் ஒருவேளை தவறாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது யாரெல்லாம் அது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அந்த தொழிலாளருக்கு சேர வேண்டிய இதுவெல்லாம் ஓய்வு பெற்று அந்த பணப்பலன் கிடைக்காத அனைவருக்குமே அந்த பணப்பலன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே